இது யார் கை காசு போட்டு வாங்கி கொடுத்த தாத்தா, எப்படி குடிக்கணும்ன்றது கூட தெரியாது தாத்தா.
ம் காட்டு, நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் காட்டு.
ஆ
நான் சொல்லி கொடுக்குறேன் காட்டு. இப்படி இப்படி திறக்கணும்.
ஆ ஆ
திறந்து இப்படி பிடிச்சிக்கினியா? கிளாஸ் எங்க இந்த பாரு, இதில் இப்படி ஊற்றணும்.
ஆ கை நடுங்குது தாத்தா.
பாதி ஊற்றுனியா?
ஆ இது எப்படி இப்படி ஊத்தணுமா? இரு இரு காட்டு காட்டு.
எப்படி ஊற்றணும்?
இப்படி ஊத்தணுமா?
ஆ அப்படிதான் அப்படிதான் ஊற்றணும்.
ஆ அப்புறம்?
தண்ணி ஊற்றணும் இல்லை, தண்ணி கலக்காத குடிச்சா என்ன ஆகும்?
ஆ ஆ சரி இந்த தாத்தா.
இதை தண்ணி இதை பாரு, இப்படி ஊற்றணும்.
ஆ ஆ
இப்படி ஊற்றி அப்படியே இப்படிதான் குடிக்கணும்.
ஆ ஆ ஐயா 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 ஐயா. ஏ தாத்தா, நான் குடிக்க வச்சதை எடுத்து குடிச்சிட்டா.
அட பாவி, சரக்குல விஷத்தை கலந்து கொடுத்தேன். ஐயோ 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 ஐயோ, விஷத்தை கலந்து கொடுத்தேன், சாவடிக்க வந்தேன்.
நான் அப்பயே சொன்னா இல்லையா, குடிக்காத குடிக்காதுன்னு.
தம்பி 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 என்னதாம்பா? ஏ தம்பி, யார் நீ? என்ன ஒரு ஏன் வந்து அழுவுற? கேட்கறேன்னு சொல்றியாப்பா? ஆ ஐயா தம்பி என்னதாம்பா நீ யாரு என்ன ஒரு ஏன் வந்து அழுவுற? ஆ ஆ
தலைவா, நானு ஒரு பொண்ணு
ஆ ஆ அட சொல்லி தொலையம்பா, சொல்லுப்பா.
இந்த உலகத்துல ஒரு ஆண்மகனுக்கு என்ன நடக்க கூடாதோ அது நடந்துச்சு.
ஒரு பொண்ணை நான் சின்சியரா உயிருக்கு ஒரு லவ் பண்ணிருந்த தாத்தா.
ஆ
இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கூட்டா
ம்
வர மாட்டா தாத்தா.
அதுக்கு ஏம்பா நீ அழுவுற?
தாத்தா, உனக்கு இந்த மாதிரி எல்லாம் லவ் ஃபெயிலியர் ஆயிருக்குது தாத்தா.
ஆ
அந்த பொண்ணுலாம் உனக்கு சின்ன வயசுல கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி இருக்காங்களா?
எங்களெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுப்பா.
ஆஹ்
நாங்கெல்லாம் டைரெக்டாக போக இப்போதான்ப்பா காதலே காதல்னு வந்துக்குது.
ஆஹ் அதுக்கு முன்னாடி எல்லாம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணி
ம் அதுக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது. பொண்ணு வீடு பார்ப்பாங்க, மாப்பிள்ளை வீடு பார்ப்பாங்க, ஏழு செருப்பு தேய் கட்டின்னு வர்றதுக்கு
ஆஹ் ஏழு செருப்பு தேஜ்ல புரியல.
நடந்து போய் பார்த்துட்டு வர்றது, பார்க்கறது, போகிறது, பொண்ணு வீட்டுக்கு போகிறது, மாப்பிள்ளை வீட்டுக்கு வர்றது.
ஒரு வரைக்கும் லவ் ஃபெயிலியர் ஆனது இல்ல.
லவ் ஃபெயிலே ஆனது கிடையாது. இப்போதான் இனிமேல் லவ் பண்ணுறீங்க, ஃபெயிலர் ஆகிட்டுன்றீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆனால் என்ன என்ன குறை சொல்லி அழுகாது.
தாத்தா சத்தியமா தாத்தா ஒண்ணுமே இல்ல தாத்தா.
ம்
அதான் எனக்கு ஒண்ணுமே இல்ல. நான் வந்து அவன் நினைப்பு நினைவுகள்ல நான் வாழ்ந்துட்டு போலான்னு இருக்கிறேன் தாத்தா.
அதுக்காக அப்புறம் அதுக்காக என்ன இது?
சரக்கு தாத்தா இது வரைக்கும் நான் குடிச்சதே இல்ல தாத்தா. எனக்கு இது குடி என்னன்னே என்னன்னே தெரியாது தாத்தா.
ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
அது ஏன் இதை வாங்கிட்டு வந்த?
ஏதோ மொத மொத குடிச்சிட்டு மனவேதனை.
மனவேதனை, மனவேதனைக்காக. சரி நம்ம லவ் ஃபெயிலர் ஆகிட்டோமே, சரி குடிச்சா கொஞ்சம் லவ் ஃபெயிலர் ஆகிட்டோமே.
என்னன்னா என்னன்னா ஆஹ் எங்க அப்பா குடிச்சா கூட நான் அந்த குவாட்டர் பாட்டில தூக்கி போட்டு உடச்சிருவேன் தாத்தா.
ஆ
இன்னைக்கு என் நிலைமைய பாத்தியா?
ம்
ஒரு பொண்ணு புண்ணால போய் நானே இன்னைக்கு குடிக்கிறேன். உங்களுக்கு நீங்க குடிக்கிற பழக்கம் இருக்குதா தாத்தா?
நாங்கள் குடிப்போம், எங்களுக்கு வயசாகி போச்சு, நாங்கள் குடிப்போம். ஏன் உனக்கு தெரியவே தெரியாது குடிக்கிறதுக்கு?
எப்படி ஓபன் பண்ணுன்றது கூட தெரியாது தாத்தா எனக்கு.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நீங்க அதெல்லாம்
இப்போ நீ வாங்கின்னு வந்துட்டா நான் இருந்து வச்சு தான் ஆச்சு. நான் இல்லைன்னா எப்படி பண்ணு, எப்படி குடிப்பேன்? இதை
எனக்கு இது எப்படி குடிக்கிறதுன்னு சொல்லி தெரியாது தாத்தா.
சொல்லி கொடுக்குவா? அப்போ யாராவது இருந்தால் அவங்கள வச்சு குடிச்சிட்டு போகலான்னு வந்துக்கிறியா?
இல்ல தாத்தா, இது யார் கை காசு போட்டு வாங்கி கொடுத்த தாத்தா.
ம்
எப்படி குடிக்கணும்ன்றது கூட தெரியாது தாத்தா.
ம் காட்டு, நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் காட்டு, நான் சொல்லி கொடுக்குறேன் காட்டு.
ஆ தாத்தா
இது இதை பாரு, இதை இதை பாருப்பா, இது வந்து பாட்டிலு, இது வந்து பாட்டிலு.
எது? ஆ ஆ ஆ
இதை என்ன பண்ணா இப்படி தட்டி இந்த சுத்துது, இப்படி இப்படி திறக்கணும்.
ஆ ஆ
திறந்து இப்படி பிடிச்சினியா கிளாஸ் எங்க இந்த பாரு, இதில் இப்படி ஊற்றணும்.
ஆ கை நடுங்குது தாத்தா.
பாதி ஊற்றுனியா?
ஆ இது எப்படி இப்படி ஊத்தணுமா? இரு இரு காட்டு காட்டு.
எப்படி ஊற்றுறான்?
இப்படி ஊத்தணுமா?
ஆ அப்படிதான் அப்படிதான் ஊற்றணும்.
ஆ அப்புறம்
தண்ணி ஊற்றணும் இல்லை, தண்ணி கலக்காத குடிச்சா என்ன ஆகும்?
ஆ ஆ சரி இந்த தாத்தா.
இதை தண்ணி இதை பாரு, இப்படி ஊற்றணும்.
ஆ ஆ
இப்படி ஊற்றி அப்படியே இப்படிதான் குடிக்கணும்.
ஆ ஆ ஐயா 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 ஐயா. ஏ தாத்தா, நான் குடிக்க வச்சதை எடுத்து குடிச்சிட்டா?
உனக்கு தான் குடிக்க தெரியலன்னு சொல்றீங்களா, காட்டி கொடுக்குறேன்பா. நானா குடிச்சேன்?
நீ கூட்டி கூட கூத்துருக்கலாம், இப்படி காட்டி கூத்து எனக்கு கடுப்பேத்திட்டே தாத்தா.
இதை பாரு, மறுபடியும் பாரு, மறுபடியும் பாரு. இப்படி பிடிச்சினா கிளாஸ இப்படி ஊத்துனியா,
தாத்தா
இப்படி ஊத்துனியா, தண்ணி பாரு.
இப்பயாச்சும் என்கிட்ட குடு தாத்தா, நான் குடிக்கிறேன்.
உனக்கு காட்டுறேன்பா, காட்டுறேன் உனக்கு.
ஆ ஆ ஆ
நீ தானே நீ தானே குடிக்க போற, உனக்கு நான் காட்டுறேன், குடிக்கிற வழியை காட்டுறேன்.
இப்படிதான் குடிக்கணும்.
என்ன தாத்தா குடிச்சிட்டு ஏமாத்தி குடிச்சிட்டு குடிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டியா?
ஏமாத்தி ஒன்றும் குடிக்கல. உனக்கு லவ் பிள்ளை தானே உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா. உனக்கு
என்ன தாத்தா இப்படி சொல்றா?
நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அது எந்த பொண்ணுன்னு மட்டும் என்கிட்ட காட்டு.
தாத்தா என்ன தாத்தா மொத்தத்தையும் குடிச்சிட்டு சைடிச்சு கூட இல்லாம சல்லு சல்லுன்னு ஏத்துறியா?
ஒண்ணுதான் வாங்கியாந்தியா? வேற வச்சிருக்கிறியா இல்லையா? ஏய், வேற வச்சிருக்கிறியா இல்லையா? ஒண்ணுதான் வாங்கியாந்தியா?
இல்ல தாத்தா, ஒண்ணுதான் வாங்கின்னு வந்தேன்.
ஒண்ணுதான் வாங்கிட்டு வந்தியா?
ஆ ஆ
லவ் பிள்ளைக்காக குடிக்க வாங்கியா? உனக்கு குடிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தேன்.
ஆ
குடிச்சு காட்டு தாத்தான்னு நான் குடிச்சு காட்டினேன்.
எப்படி குடிக்கிறதுன்னு சொல்லி குடி.
ஏய், என்னடா வேலை காட்டுனுக்கிறவன்?
காதல் வலின்னா தெரியுமா?
ஏய், காதல் வழி எங்களுக்கும் தெரியும்டா. நாங்களும் காதலிச்சோம், எங்களுக்கும் தெரியும் அந்த வித்தை.
என்னென்ன பண்ண காதலிச்ச? எப்படி காதலிச்ச?
என்ன நாங்க காதலிச்சோம், எப்படி காதலிக்கணுமோ அந்த முறையை காதலிச்சோம்.
ஆ
நீ எப்படி காதலிச்சியோ?
நான் நல்லா தான் தாத்தா காதலிச்சேன்.
நல்லா தானே. ஏன் உன்னை அந்த பொண்ணு ஒத்துக்கல?
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
அததான்
அந்த பொண்ணு யார் காட்டு, நான் கட்டி வைக்கிறேன்.
நீ கட்டிக்க போறியா?
நான் கட்டி வைக்கிறேன் உனக்கு, உனக்கு கட்டி வைக்கிறேன்.
நீ அப்படி சொல்லியா தாத்தா? என்ன தாத்தா இது?
ஏய், இனிமே நான் சொல்லிட்டேன்,
காதலிச்சு தெரியுமா? காதல் வலி இல்லாலும் தெரியுமா? காதல்
உன் காதல் வழியெல்லாம் அங்க வச்சுக்க. இங்க வந்து இந்த வழியை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
அப்பா என் சரக்க எடுத்துட்டு போன சரக்கல.
ஏது உன் சரக்கு பேர் இருக்குது அதுல? உன் சரக்குன்னு பேர் இருக்குது.
என்ன தாத்தா இப்படி அசிங்க பாத்துறா? அம்மா
உன் சரக்குல எங்க உன் பேரை காட்டு.
என்ன தாத்தா அக்கிரம பண்றா?
ஒயின் ஷாப் தானே வாங்கினது.
ஆமா. ஆ
ஒயின் ஷாப்ல வாங்கிட்டு உன் சரக்குன்ற
ரொம்ப நேரம் வந்து என் சரக்கு ஊத்தி குடிச்சு புட்டு இப்படி பச்சை
உனக்கு வந்து குடிக்க தெரியல என்ன, குடிக்கிறதுக்கு காட்டி கொடுன்னா குடிச்சு காட்டினேன் உங்ககிட்ட. இப்படி தான்பா ஊத்தணும்.
தலைவா, ஏன் தலைவா இப்படி பண்ண?
எனக்கு வந்து
சரி சரக்கு குடிச்சிட்டல, சரக்கு குடிச்சிடல, என் லவ்வுக்கு அதெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ண.
ஆமா,
லவ்வுக்கு என்ன எப்படி டிப்ஸ் கொடு?
உன் லவ்வுக்கு நான் என்ன லவ் பண்றது? அந்த பொண்ணை காட்டி நான் உனக்கு கட்டி வைக்கிறேன்.
எந்த பொண்ணு கட்டி வைக்க போறா?
நீ காதலிச்ச பொண்ணை.
இங்க என்ன பண்ற? நானும் அம்மா உன்னை ஊரு ஃபுல்லா தேடிக்கிறேன், இங்க என்ன பண்ணிக்கிறா?
அந்த பொண்ணு ரொம்ப நான் உனக்கா தெரியலடா தம்பி, நான் எப்படியெல்லாம் லவ் பண்ணல அந்த பொண்ணு.
ஆமா, ஏய் உனக்கு அந்த பொண்ணுக்கு அடுத்த மாசம் கல்யாணம்டா. நீ இது போல பண்ணியிருந்தா எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? அந்த பொண்ணு ஒத்திக்கிச்சுடா.
அந்த பொண்ணு ஒத்துக்கிச்சா?
ஏய் அம்மா போய் இந்த நாளைக்கு போய் பேசுறேன்ட்டாங்கடா. அடுத்த மாசம் கல்யாணம்டா உனக்கு அந்த பொண்ணுக்கும்.
அந்த பொண்ணு ஒத்துக்கிச்சா?
ஒத்திக்கிச்சுடா, ஒத்திக்கிச்சு.
ஒத்துக்கிச்சா?
அதனால தானே நான் உன்னை தேடி நானும் அம்மா ஊரு ஃபுல்லா தேடிக்கிறோம். ஏய் என்ன வாட்டர் பாட்டிலு கிளாஸ், என்ன கையில குவாட்டர் பாட்டில், என்ன இது வேலை இது?
சப்பா
எப்பத்துல இருந்து குடிச்சு குடிக்க ஆரம்பிக்கிறா?
இல்லடா, இப்பதான்டா நான் வர போன் எடுக்கலையா, அதனாலதான் சரக்குல என்ன பண்ணிட்டேன், விஷத்தை கலந்து குடிக்கலாம்னு நினைச்சிட்டா.
என்ன குடிச்சிட்டியா?
உண்மையில விஷமா? ஆமாண்ணே.
அட பாவி, சரக்குல விஷத்தை கலந்து கொடுத்தேன்.
நான் அப்பயே சொன்னா இல்லையா, குடிக்காத குடிக்காத.
ஐயோ ஐயோ ஐயோ, விஷத்தை கலந்து கொடுத்தடா, சாவடிக்க வந்தேன்.
இதெல்லாம் நல்லா இல்ல, என் விஷத்தையே குடிச்சிட்டு என்னைய திட்டுறீங்க.
என்ன குத்துதியா?
தொண்டை அறுக்குதுடா, கர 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 கர. ஐயோ,
நான் கத்தியா உள்ள விட்டு விட்டு கத்தி குடிச்சத
விஷத்தை குடிச்சா என்னமாடா இருக்கும் பாவி?
நான் தான்
பாவி, விஷத்தை குடிச்சா என்னமாடா இருக்கும்?
நான் தான் சொன்னேன்ல, நான் தான் சொன்னேன்ல குடிக்கிறது முன்ன குடி.
எப்படி குடிக்கணும்னு காட்டி குடுக்க சொன்னடா.
காட்டி கொடுத்தா அதுக்குள்ள எதுக்கு உன்னைய குடிக்க சொன்னது? என்ன பண்ணுது? என்ன பண்ணுது?
தொண்டை கர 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 கரன்னு அறுக்குதுடா.
விஷம் அப்படித்தானே இருக்கும். விஷம் குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
ஐயோ அப்பா, நான் என் உசுறு போகுதுடா, என் உசுறு போகுது.
என்ன என்ன பண்ணுது?
விஷத்தை கலந்து குடிச்ச பாவி, என்னை சாவடிக்க வர வாங்கி வந்த நீங்க என்னை காபந்து பண்றான்.
தலைவா, நீ எதுக்கு எடுத்து குடிச்ச? நீ
எதுக்கு எடுத்து குடிச்ச? என்ன குடி காட்டி குடின்னு சொன்ன.
காட்டி குடுத்த
நான் காட்டி குடிச்ச இப்படி தானே குடி. உனக்கு குடிக்க தெரியுமா? உனக்கு குடிக்க தெரியுமா?
சரி, ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் சும்மா சரக்கு தான், சும்மா காட்டி தான்.
சும்மாவா?
இங்க வா, இங்க ஒரு நிமிஷம் இங்க வாயா, இங்க வா. கேமரா இருக்கா? நான் உன்னை எப்படி குடிக்கணும்னு சொல்லி கொடுக்க தான் சொன்னேன். நீயே சறுக்கு புழுக்குன்னு எடுத்து வாயில ஊத்திக்கின. ஆ, சும்மா தாத்தா.
சும்மாவா? விஷம் கலக்கலையா?
யா, அது ஃபர்ஸ்ட் சரக்கா கிடையாது.